திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆவணி திருவிழா ஏழாம் நாளன்று காலையில் சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஏற்ற தரிசனம் காட்சியளித்தார். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழாவில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏழாவது திருநாளில் சுவாமி சண்முகர் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு அதிகாலை ஒரு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் இரண்டு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அதிகாலை ஐந்து முப்பது மணிக்கு சண்முகருக்கு உருகு சட்ட சேவை நடைபெற்றது. இதனையடுத்து சுவாமி சண்முகர் சண்முக விலாஸ் மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு வண்ண மலர்களால் அர்ச்சனை மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் வெற்றிவேர் சப்பரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஏற்ற தரிசனம் காட்சியளித்தார். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இதனையடுத்து சுவாமி சண்முகர் பிள்ளையன் கட்டளை மண்டபம் சென்றடைந்தார். அங்கு சுவாமி சண்முகருக்கு அபிஷேகம் அலங்கார தீபாராதனை நடைபெற்றது.
அப்படியே போயிட்டே இருக்க, நிக்காதீங்க யாரும். சைடுல உள்ள தள்ளி நில்லுங்க.